நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை நெருங்கும் திமுக, அதிரடியாக களமிறங்கின காங்கிரஸ், முதல்வர் கழுத்தை நெரிக்கும் செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் காலை சுத்தின பாம்பு இல்ல, கடிக்காம விட்டுருமா? இன்னைக்கு திமுகவுக்கு தலைவலியா மாறி இருக்கிறது காங்கிரஸ். ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் செய்கின்ற எந்த செயலையும் திமுகவுடைய தலைமையானது ரசிக்கவே இல்லை. காங்கிரசிடமிருந்து கொஞ்சம் விலகி இருப்போம் என்பதுதான் திமுகவுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரசுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பற்றி திமுக தெரிந்து கொண்டு விட்டது. அதனால காங்கிரசுடன் நெருக்கம் காட்ட வேண்டாம், அது எங்க வேணாலும் சுத்திட்டு வரட்டும், கடைசியில நம்ம கிட்ட தான் அடைக்கலமாக போகுது. அதனால மற்ற கட்சிகளை எப்படி கழட்டி விட்டுட்டு சுத்தல்ல விட்டு வச்சிருக்கோமோ அதே மாதிரி காங்கிரஸையும் கண்டுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக நினைச்சது. ஆனால் காங்கிரஸ் இன்னைக்கு செய்திருக்கின்ற செயலானது திமுகவை ஏகத்துக்கு கோபப்படுத்தியிருக்கிறது. அதே நம்ம விரிவா பேசதான் போறோம். ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், என்ன அது பாஜகவை நெருங்குகிறதா திமுக அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கு தான் நான் பதில் சொல்ல போறேன். அவற்றை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதோ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அதானே?
இல்ல, 14ஆம் தேதியே வந்துருச்சு ரிப்ளை. ஆனா வந்து மோடி வர்ற அன்னைக்கு தான் அதை வெளிப்படுத்துறாங்க.
உன்னதான் திட்டிக்கின்னு இருக்கோம் மைக்கில்.
இதுல வந்து திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு பாஜக விமர்சனம்.
மைக்கில் உன்னதான் திட்டிக்கின்னு இருக்கோம்.
எங்க தமிழ்நாட்டுக்கு விரோதமாக எதை செய்தாலும், ஒன்றிய அரசு செய்தாலும் அது எதிர்க்கின்ற ஒரே துணி உள்ள கட்சி திமுக தான். துணி உள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஒரே நிமிஷம் வண்டி எடுத்து வரேன்.
நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கோம்.
வண்டி வைக்கிறேன்.
தமிழ்நாட்டு
இந்த வீடியோ 2 நாளாக இணையத்துல சுத்தி சுத்தி வருது. யாரும் இந்த வீடியோவுக்கு பதில் சொன்ன மாதிரி தெரியல. நாம சொல்லுவோம். நம்ம sekarbabu அவர்களை பொறுத்த வரைக்கும் போன் வருது, போனை எடுக்கிறாரு, தயாநிதி மாறன் கிட்ட காட்டுறாரு. தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் வாயை அகல திறந்து சிரிக்கிறாரு. பிறகு sekarbabu phone on பண்றாரு, காதுல வைக்கிறாரு. அப்படி காதுல வச்ச உடனே உங்களை தான் மைக்குக்கு முன்பாக திட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு கொஞ்ச நேரம் போது போனை ஆஃப் பண்றாரு. ஸோ தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டியளித்துக் கொண்டு இருக்கின்றார் என்ற விஷயத்தை உற்று நோக்கினாதான் நம்ம sekarbabu சொன்ன விடயமானது நமக்கு புரியும். இப்போ தயாநிதி மாறன் எதற்காக பேட்டியளிச்சாரு? இந்த எஸ்ஐஆர் இருக்குது இல்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தயாநிதி மாறன் தலைமையில ஆர்ப்பாட்டம் மத்திய சென்னையில. ஸோ அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த உடனே தயாநிதி மாறன் வந்து பாத்தீங்கன்னா பாஜக எதிராக பேட்டியளித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பா சொல்ல போனோம்னா நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்பான கேள்விக்குத்தான் நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லி கொண்டு இருப்பார். என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னா, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியே இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க திமுக ஆட்சி மீது அப்படின்னு சொல்லுகின்ற போது, நயினார் நாகேந்திரன் பாவங்க, அவர்லாம் கட்சியில் இருக்கிறாரு, தலைவராக இருக்கிறாரு, அதுக்காக பேசுறாருங்க, அவரெல்லாம் கொஞ்சம் வட இந்தியாவை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த தருணத்துல தான் போன் வருது. சரி, யார் வேண்டுமானாலும் போன் பண்ணியிருக்கலாம். ஆனா நிச்சயமா ஒண்ணு மட்டும் உண்மை என்னன்னா, பாஜகவிலிருந்து தான் நம்ம சேகர் பாபு அவர்களுக்கு போன் வந்திருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், மைக்குக்கு முன்பாக உன்னதான் ஏன் திட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. பாஜகவுக்கு எதிரான போராட்டம், பாஜகவினருக்கு எதிராக பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போன் வந்து உங்களுக்கு எதிராக தான் பேசிருக்கோன்னு சொன்னோன்னா அப்ப பாஜகவினர் இல்லையா? அது மட்டும் கிடையாது, நம்முடைய சேகர் பாபு அவருடைய பாடி லாங்குவேஜை போய் பாருங்களேன். தோல் மேல கை போட்டுக்கிட்டு சகஜமா ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்டா இருந்தா பேசிட்டு போவாங்க தெரியுமா, அந்யுன்யமாக. அந்த மாதிரி இயல்பா வந்து பாத்தீங்கன்னா வந்த போனுக்கு பதிலளிக்கின்றார். அப்படின்னா சேகர் பாபுக்கும் போன் பண்ணவருக்கும் நீண்ட நாளா ஒரு நட்பு இருக்குது என்பது மட்டும் நல்லாவே தெரிஞ்சுக்கலாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அடைச்சி இவங்களை தான் நாம வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறோம் இப்போ பத்திரிகையாளர் முன்பாக. ஆனா இவங்க போய் போன் பண்றாங்களே அப்படின்ற ஒரு முகசுளிப்பு கூட கிடையாது. சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படா போன் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவர் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆவலா போன் எடுத்து தயாநிதி மாறன்கிட்ட காட்டுறாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா சிரித்த முகத்துடன் வந்து பேசுறாரு. என்னடா பாஜகவுல இருந்து போன் வருதா அப்படின்ற ஒரு பயம் கூட கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா வெளியில தான் பாஜக திமுகவும் அடிச்சுக்கிறாங்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருதா இல்லையா? ஆனா உள்ளத்துக்குள்ளவும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி அவங்க நெருங்கி தான் இருக்கிறாங்க, அந்யுன்யமா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு புரியுதா இல்லையா? தேர்தல் நேரத்துல கூட இவங்க இந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கிறாங்கன்னா அப்போ அதிமுக இருக்கிறவனும் பாஜக இருக்கிறவனும் கேனப்பையனோ. அதுலயும் சேகர் பாபா பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் பாஜகவை கழுவி கழுவி ஊத்துவாரு. அப்படியாப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினருடன் இந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கிறாரு. யார் போன் பண்ணியிருப்பாங்க? அந்த சந்தேகம் இருக்கு இல்லையா? நான் வீடியோவுடைய கடைசியில உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். அது மட்டும் கிடையாது, நம்ம சேகர் பாபு அவர்கள் இந்த மாதிரி போன் எடுத்து பேசிட்டாரு, உங்களை தான் என் மைக்ல திட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம சேகர் பாபுவை நோக்கி இன்னைக்கு செய்தியாளர்கள் வந்து, ஏங்க நேற்று போன்ல யாருக்கிட்டே பேசியிருந்தீங்க, தயாநிதி மாறன் கூட சிரிச்சாரு, யார்கிட்டங்க பேசுனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சேகர் பாபு அவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பான்ட்டு நீங்க நினைக்கிறீங்க? அந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
சார், நேற்று நீங்க ஒரு போன் கான்வர்சேஷன்ல உங்களை தான்
அது சொல்ல முடியாது இல்ல, அது ரகசியம்.
sekarbabu பொறுத்த வரைக்கும், ஏங்க நான் யார்கிட்ட வேணாலும் பேசுவேங்க, அது என்னுடைய சொந்த விஷயம். இப்போ உங்களுக்கு என்ன வேணும், எதற்காக அதை கேட்குறீங்க, இதெல்லாம் தேவையா நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகாம அந்த போன் பண்ண விஷயத்தையும் அவர் பேசுனதையும் மீண்டும் பத்திரிகையாளர் முன்பாக உறுதிப்படுத்துகின்றார். ஏன்னா sekarbabuனுடைய ஒட்டுமொத்த எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் நேரத்துல திமுகவையும் திமுக இருக்கிறவங்களும் திமுக காரங்க வச்சிருக்கின்ற பணத்தையும் காப்பாற்றணும்ன்ற எண்ணம் இருக்கு போல இருக்குது. ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல ஏகப்பட்ட ரெய்டு வரும். அதனால இப்போ பாஜகவினர்கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருந்தாதான் அங்கங்க தகவல்கள் கசிந்தால் நாம் கொஞ்சம் தப்பிச்சிடலாம் அப்படின்றதுக்காக sekarbabu அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த போன் காலை வந்து அதிகாரப்பூர்வமாக நாங்க என்ன பேசுறது சொல்ல மாட்டேன், அது ரகசியம் இல்லை, அதை போய் உங்ககிட்ட சொல்லுவேனா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படாம பத்திரிகையாளர் முன்பாக சிரிச்சுக்கிட்டே போறாருங்க. மற்றபடி நீங்க துப்புரவு பணியாளர்கள் விஷயம் தொடர்பாக கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், கம்முன்னு எழுந்து போயிட்டே இருப்பார். இப்படியெல்லாம் கோபப்படுகின்ற அந்த மனுஷன் ஆனா இந்த போன் விஷயத்துல மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ரசிக்கிறாரு? அதை பற்றி சொல்லுகின்ற போதெல்லாம் மகிழ்ச்சியான மூடுக்கு போயிடுறாரு. பாஜகவிலிருந்து போன் வந்தா திமுக காரன் ஏன் மகிழ்ச்சியா இருக்கிறான்? அப்போ மறைமுகமாக பாஜகவும் திமுகவும் நெருங்கித்தான் இருக்கிறாங்க ஏற்கனவே, இப்பதான் நெருங்குறாங்க அப்படின்றது கிடையாது. மொத்தத்துல தேர்தல் நெருக்கமா இருக்கிறது, யாரையும் பகைச்சு கொள்ளக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக பாஜகவுடன் நெருக்கத்தில் இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த போன் காலை பார்க்கும்போது எல்லாவற்றையும் கடந்து ஆரம்பத்திலிருந்தே இவங்க அந்யூன்யமா தான் இருந்திருக்காங்க, வெளியே தான் அடிச்சுக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுதுங்க. ஆனா இதெல்லாம் காங்கிரஸுக்கு கண்டிப்பா தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸை கழட்டி விடணும் அப்படின்றது தான் திமுக எண்ணமா இருக்கிறது. அதனால தான் நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னாரு. தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கடுமையா உழைத்ததை பற்றி முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தாரு. எங்க பீகார்ல லாலு பிரசாத்தினுடைய மகனுக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தார். ஆனா அவருடனே 24 மணி நேரம் அதே பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நம்ம ராகுல் காந்தி பற்றி எதுவுமே சொல்லல, பாராட்டவும் இல்லை. இண்டி கூட்டணிக்காக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் உழைத்த உழைப்பை பாராட்டின முதல்வருக்கு காங்கிரஸை பற்றி ஏன் பேசல? ஏன்னா ரெண்டு விஷயங்க. ஒரு விஷயம், விஜயுடன் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ராகுல் காந்தி கூட 2 முறை பேசி போட்டார். அது மட்டும் இல்ல, பிரியங்கா காந்தி அவர்கள் ஒரு முறை பேசி போட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைகள் எல்லாம் விஜய் கிட்ட பேசிட்டாங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் கட்சி தலைகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடை மட்டும் பார்க்காதீங்க, விஜய் அவர்களுக்கு கர்நாடகாவிலும் ரசிகர் இருக்காங்க, ஆந்திராவிலும் ரசிகர் இருக்காங்க, கேரளாவில் சொல்லவே தேவையில்ல, ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அதனால நாம விஜயுடன் கூட்டணி வச்சோம்னா 3 ஸ்டேட்லயும் நமக்கு குறைந்தபட்சம் 1% வாக்காவது நமக்கு கிடைக்கும். தமிழகத்துல விஜய்க்கு 15% வாக்கு இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக சொல்றாங்க. அதை விட கூட அதிகமா இருக்கலாம். அதனால காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணி வச்சு வெற்றி பெற்று ஒன்னும் ஆக போறது கிடையாது. திமுக தான் ஆட்சி கட்டில் இருக்க போகுது. ஆனால் நாம வெற்றி பெறுகின்ற இடமா இருக்கிறது எது? கேரளா, கர்நாடகா. இந்த இடங்கள்ல விஜயுடைய ரசிகர்கள் நம் பக்கம் வந்தாங்கன்னா வெற்றியினுடைய சதவீதம் அதிகரிக்கும். அதனால தமிழ்நாட்டில் நம்ம கூட்டணி வச்சோம்னா விஜயா கூட வைப்பது சரியா இருக்கும். ரெண்டாவது, நம்முடைய வெற்றி உறுதியா எங்க பெறுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளா மற்றும் புதுச்சேரி. சமீபத்தில் தேர்தல் வரப்போகுது. அதனால நாம இப்போது விஜயுடன் கூட்டணி வச்சோம்னா புதுச்சேரியில விஜய் கூட்டணி நாம ரெண்டு பேரும் தனித்து நின்னாவே அந்த இடத்துல வெற்றி பெறுவோம். பாஜக கூட்டணி வீழ்த்துவதற்கு இதுதான் சரியான தருணம். நாம எங்கெல்லாம் ஆட்சி அமைப்போமோ அந்த இடத்துல விஜயுடைய செல்வாக்கு அதிகமா இருக்குது, பார்த்து பேசுங்க, திமுகவுடன் நெருக்க வேணாம் அப்படின்னு நம்ம ராகுல் காந்திக்கு சொல்லிட்டாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒண்ணு விஜய் கிட்டையும் போய் பேசுவீங்க, என்கிட்டயும் பேசுவீங்களா? எங்கன்னா ஒரு முடிவெடுங்க. நீங்க இல்லை என்றாலும் பரவாயில்ல, நாங்க தேர்தலை சந்திப்போம், உங்களை வேஸ்ட் லக்கேஜாக தான் நாங்க பார்க்குறோம் அப்படின்னு திமுக நினைக்குது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு கிடையாது. மதசார்பற்ற கட்சி, பழைய கட்சி, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இதுக்காக தான் காங்கிரசுடன் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஓட்டிட்டு இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்காரங்க திமுகவுக்கு வேலை பார்த்து வெற்றி பெற வைக்க போறாங்க அப்படின்றதுக்காக கிடையாது. அதனால தேர்தல் நெருக்கமா இருப்பதனால காங்கிரசுடன் கொஞ்சம் விலகி இருப்போம். காங்கிரசுடனே விலகி இருந்தோம் என்றால் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எவ்வளவு தொகுதி தர போறீங்க அப்படின்னு யாரும் கேட்க போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம எந்தெந்த தொகுதி தர போறீங்க அப்படின்னு கேட்க போறது கிடையாது. அதனால தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு 2 நாளைக்கு முன்பாக எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவோம். அந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொகுதி உடன்பாடு ஏற்படவில்லை என்றாலும் கூட மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி வைப்பதற்காக ஓட மாட்டாங்க இவங்க. 2 நாள் தான் இது, அங்க போய் எப்படி பேசுறது? அங்க போய் பேசினா மட்டும் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு விடுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். அதெல்லாம் கடைசி தருணத்துல இவெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு திமுக நினைச்சது. அதே மாதிரி இத்தனை ஆண்டு காலம் பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ணும், பாஜகவை வசைப்பாடி அரசியல் பண்ணும். ஆனால் தேர்தல் நெருக்கத்துல நம்முடைய அரசியல் ஆளுமைகளை பாஜக கைது பண்ணிவிடக் கூடாது, வீட்டுல ரெய்டு விட்டுறக்கூடாது என்பதனால பாஜகவுடன் நெருக்கமாக திமுகவும் காங்கிரசுடன் வந்து பாத்தீங்கன்னா விலகி நின்று அரசியல் செய்வதற்காகவும் திமுக முடிவெடுத்தது. ஆனா காங்கிரஸ் சும்மா விடுமா? அதிரடியாக இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, தொகுதி உடன்பாடு பேசுவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையானது நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிரீஷ் ஷோடிங்கருடைய தலைமையில ஒரு 4 பேரை போட்டு 5 பேர் வந்து திமுக கிட்ட வந்து கூட்டணி தொடர்பாக பேச போறாங்க, தொகுதி தொடர்பாக பேச போறாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், எங்கேயும் பிரிஞ்சு போல, அங்க போறாங்க இங்க போறாங்க என்ற சர்ச்சைக்கு முடிவு கட்டியாச்சு அப்படின்னு நாம நினைச்சுக்குவோமா? ஆனா ப சிதம்பரம் அவர்கள் நான் இப்ப என்ன சொன்னனோ அதை அப்படியே ட்வீட் போட்டிருக்கின்றார். மொத்தத்துல ப சிதம்பரம் அவர்களுக்கும் மற்றும் சில பேருக்கும் செல்வ பெருந்தகைக்குமே திமுக கூட்டணி விட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அகில இந்திய தலைமையை பொறுத்த வரைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் அவங்க பார்க்கறாங்க. நம்ம ஸ்டேட் மட்டும் இல்லாம மற்ற ஸ்டேட்டையும் வந்து காங்கிரஸ் ஆனது கணக்குல வச்சு பார்க்குது. ஆனா திமுகவுடன் இருந்தோம்னா உறுதியான வெற்றி, அது மூலமாக 4 காசு பார்க்கலாம் வெற்றி பெற்றா அப்படின்னு நம்முடைய ப சிதம்பரம் அவர்களும் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி விரும்புறாங்க. ஆனா அகில இந்திய தலைமை அப்படி கிடையாது. இப்போ கூட்டணி பேசுறதுக்காக நம்ம கிறிஸ் ஷோடிங்கர் தலைமையில வந்து நம்ம செல்வ பெருந்தகை அவர்களும் சூரஜி MN ஹெக்டேவும் அப்புறம் நிவேதித் ஹால்வா அப்படின்றவரும் அப்புறம் தமிழ்நாட்டை சார்ந்த ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, இப்படி மொத்தம் 4 பேர். அதுக்கு தலைமை தாங்கக்கூடியவர் கிரிஷ் ஷோடிங்கர். இந்த கிரிஷ் ஷோடிங்கர் தான் சொன்னாரு, நாம இந்த முறை கூட்டணி ஆட்சி தான், அதனால அதிகமான தொகுதி தான் திமுக கிட்ட கேட்க போறோம், நம்மளை தவிர்த்து விட்டு அவங்களால ஆட்சி அமைக்கவே முடியாது, அதனால தொகுதியை பலப்படுத்துங்க, 150 தொகுதியாவது நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் தலைமையில தான் குழுவே அமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக நாம என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கிரிஷ் ஷோடிங்கரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி பற்றி தான் பேச போறார், அதிகமான தொகுதி கொடுங்கன்னு தான் பேச போறார். ஸோ இது இரண்டுக்கும் ஒத்து வரலன்னு வச்சுங்களேன், நாங்கள் விஜயா கூட கூட போயிடுறோங்க. ஏன்னா நாங்கள் வெற்றி பெற்று என்ன பண்ண போறோம் தமிழ்நாட்டில்? உங்களை அரியணையில் உட்கார வச்சுட்டு எட்டு நின்று வேடிக்கை பார்க்கறதா? கண்டிப்பா காங்கிரஸ் எண்ணுமா இல்லையா? அதனால திமுகவுடன் மோதல் போக்கு இருக்கக்கூடிய கிரிஷ் ஷோடிங்கருடைய தலைமையில தொகுதி உடன்பாடு மற்றும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு குழு அமைச்சிருக்குன்னா ராகுல் காந்தியினுடைய அகில இந்திய தலைமை திமுகவுடன் இருந்தா இருப்போம், ஒத்து வந்தா, இல்லைன்னா நம்ம விஜயுடன் போவோம் அப்படின்ற முடிவில் தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தேர்தல் நெருக்கத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு திமுக நினைச்சிச்சு. ஆனா இப்போதே நம்ம முதலமைச்சருக்கு தலைவலியை உண்டு பண்ணிருக்குது. இப்போ காங்கிரஸ் குழு அமைத்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் தொடர்ச்சியாக குழு அமைப்பாங்க. இப்படி இந்த குழுக்களுடன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு திமுகவும் குழு அமைக்க வேண்டும். அப்புறம் திமுக களத்துக்கு போறதா இல்ல கூட்டணி கட்சிகள் 15 இருக்குது, அந்த 15 கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா?
அதனால இன்னைக்கு காங்கிரஸ் பண்ணியிருப்பது நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன அவசரம் இப்போ? எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க எல்லாம் கூட்டணி அமைச்சிட்டாங்களா, தொகுதி உடன்பாடு வரைக்கும் வந்துட்டீங்களே அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இது தொடர்பாக திமுக தரப்பிலிருந்து இன்னும் எந்த தகவலும் வரலை. சோ மொத்தத்துல பாஜகவும் திமுகவும் எதிரி என்று நாம நினைச்சோம்னா அது முட்டாள்தனங்கோ. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இடி ஆனது அதனுடைய வேலையை காட்டுது, வருமான வரித்துறையானது அதனுடைய வேலையை காட்டுது, சிபிஐ ஆனது அதனுடைய வேலையை காட்டுது. ஆனா தமிழகத்துல மட்டும் இந்த மூன்று அமைப்புகளுடைய சித்து விளையாட்டம் கொஞ்சம் கூட வேலைக்கு ஆகல. அப்படின்னா என்ன நடக்குது தமிழகத்துல நீங்களே பாத்துக்கங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. ஏம்பா கடைசி வரைக்கும் அந்த போன்ல யார் பேசுனாங்கன்னு சொல்லவே இல்லையே. ஒரே ஒரு குழு மட்டும் சொல்லட்டுமா? திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பகைத்துக் கொள்வது அண்ணாமலை. ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையும் நெருக்கமாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர் யாருங்க? சோ அவர் தானுங்க நம்முடைய சேகர் பாபு அவருக்கு போன் பண்ணியிருக்கிறாருங்க. தெரியாதவங்க கமெண்ட்ஸை பாருங்க, அங்க நான் பேர் எழுதி வைக்கிறேங்க. நன்றி.